நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தச்சூர் பாரதி கலைக்கல்லூரியில் மாபெரும் தமிழ் கனவு நிகழ்ச்சி நடைபெற்றது. குத்து விளக்கு ஏற்றி வைத்து நிகழ்ச்சி தொடங்கியது. இந்நிகழ்ச்சிக்கு அரசு கல்லூரி முதல்வர் தர்மராஜா வரவேற்புரையாற்றினார். மாவட்ட வருவாய் அலுவலர் ஜீவா, கல்லூரி தாளாளர் கந்தசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட ஆட்சியர் எம்.எஸ். பிரசாத் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் காவல்துறை தலைமை இயக்குநர் சைலேந்திர பாபு கலந்து கொண்டு வெள்ளத்தனைய மலர் நீட்டம் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து மாணவர்களின் கேள்விகளுக்கு பதில் அளித்தார். அதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு பயிற்சி கையேடு வழங்கப்பட்டது. சிறந்த மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் பாரதி கல்லூரி, சுசீலா கல்வியில் கல்லூரி, அரசு பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர். கல்லூரி நிர்வாகம் சார்பில் முன்னாள் காவல்துறை தலைமை இயக்குநர் சைலேந்திர பாபு அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. முடிவில் கல்லூரி தாளாளர் கந்தசாமி நன்றி கூறினார். இந்நிகழ்வில் அரசு கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர் மோட்சானந்தம் கலந்து கொண்டார். 24 News tamil செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் கே.எஸ். பெரியசாமி.
IPS Vibhu Krishna IPS திருமண வரவேற்பு. தங்கை ஐஸ்வர்யா பணியில் சேர்ந்து 4 ஆண்டுகள் கழித்து அக்கா பணியில் சேர்ந்துள்ளார். முடிந்தவரை முயல்வதல்ல வெற்றி, முடியும் வரை முயல்வதுதான் வெற்றி. போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, 7 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. நேற்று சாயங்காலம் போட்டது 7 லட்சம் பேர். சுமார் 100 நாடுகளில் உள்ள மக்கள் பார்த்துருக்காங்க. இதுக்கு பேர் தான் ஃபேஸ்புக். இந்த ஃபேஸ்புக் கண்டுபிடிச்சது யார் தெரியுமா? என்ன வயசுல பண்ணா தெரியுமா? 19 வயசுல பண்ணான். 19 வயசு, சின்ன வயசு. உங்க வயசுல ஒரு மாணவன், தன்மை பக்ஷிங்கிற மாணவன் மாதம் 1 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கான். Computer science students. உங்களை மாதிரி அவனும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படித்தான். ஆனால் அவன் எப்போ படித்தான் தெரியுமா? 5ஆம் கிளாஸ்ல படிக்கும்போது படித்தான். 5ஆம் கிளாஸ்ல படிக்கும்போது படிச்சு அவன் 7ஆம் கிளாஸ் படிக்கும்போது அவனுக்கு மாசம் 10 லட்சம் ரூபாய் சம்பளம். இப்போ மாசம் 1 கோடி ரூபாய் சம்பளம்.
மனிதர்கள் சந்திர மண்டலத்தில் கால் பதித்தார்கள். அங்க போய் கால் பதிச்சதும் கையில ஒரு வயர்லெஸ் போனையும் கொண்டு தான் போனாங்க. முதல்ல கால் பதிச்சது யாரு? நீல் ஆம்ஸ்ட்ராங். ரெண்டாவது கால் பதிச்சது எட்வின் ஆல்ட்ரின். அந்த விமானத்தில் உட்கார்ந்து இருந்தது மைக் காலின். மூணு பேர். அதுக்கு பிறகு 12 பேர் போனாங்க. நிறைய பேர் செத்து போயிட்டாங்க போற வழியில. அங்க போய் சேர்ந்ததும் தொலைபேசியில அவர் யார் அனுப்பிச்சாங்க அப்படின்னா அமெரிக்க நாட்டினுடைய ஜனாதிபதி ரிச்சர்ட் நிக்சன். அந்த நிக்சன் தொலைபேசியில தொடர்புல இருக்கார். அப்போ நிக்சன் கேட்டா, நீங்க மனித குலத்தில் மிகப்பெரிய சாதனை, இதுவரைக்கும் மனிதர்கள் சந்திரன்னா என்னன்னே தெரியாம பேசிட்டு இருந்தாங்க, கடவுளோட கொண்டு கூட இருந்தாங்க, அங்கே கால் பதிச்சிட்டீங்க, நீங்க எப்படி உணர்கிறீர்கள்? How do you feel landing on the surface of moon? அவன் சொன்னான், one small step of a man, giant leap for mankind. என்னை பொறுத்தவரை ஒரு சாதாரண காலடி, மனித குலத்தை பொறுத்தவரை மாபெரும் பாய்ச்சல். அவ்வளவுதான் சொன்னேன். ஸோ.
உங்களோடு பகிர்வதில் கடமைப்பட்டிருக்கிறேன். வளமைகளையும் அது எதிர்கொண்ட சவால்களையும் மாணவர்களாகிய உங்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கே இந்நிகழ்வு.